शुक्लाम्बरधरं विष्णुम्।
குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது லக்னத்திலிருந்து நாலாம் இடத்தில் செவ்வாய். இந்த லக்னத்திலிருந்து நாலாம் இடத்தில் இருக்கும் செவ்வாய் நல்ல வீடு வாகனங்கள் கொடுப்பார், தாயின் வழி சொத்துக்களை கொடுப்பார், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ரியல் எஸ்டேட் தொழில் இதெல்லாம் செய்ய வைப்பார், அரசாங்க பதவியும் கொடுப்பார். இதுவே லக்னத்திலிருந்து நாலாம் இடத்தில் செவ்வாய் சில இடத்தில் பகையும் செய்வார். அது லக்னத்தை பொறுத்து இருக்கிறது. உதாரணமாக மேஷ லக்னத்திற்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெறுவதால் அவர்களுக்கு உடல் சம்பந்தமான நோய்கள், தலை சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்து ச சம்பந்தமான வில்லங்கங்கள், சொத்து சம்பந்தமான கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் அலைஞ்சிட்டு இருப்பாங்க. சரிங்களா? உடன் பிறந்தவர்களால் பாதிப்பு இருக்கும். பொதுவாக லக்னத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு நாலாம் இடத்தில் இருக்கும் செவ்வாய் அவர்கள் நன் நன்றாக இயங்க வேண்டும். அந்த செவ்வாயின் காரகத்துவமான இடம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், இடம், இன்ஜினியரிங், அரசாங்க பதவி, உடன் பிறந்தவர்கள் சுமூகமாக இருப்பது, இதெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் dindigulலில் dindigul மாவட்டத்தில் இருக்கும் சின்னாலப்பட்டி என்ற ஊரில் சுப்பிரமணியர் ஆலயம் ஒன்று இருக்கிறது. அந்த ஆலயத்தில் சதுர்முக முருகர் இருக்கிறார். அவரை செவ்வாய்க்கிழமை அன்று தரிசனம் செய்து பாலாபிஷேகம் செய்தால் கண்டிப்பாக எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு நாலாம் இடத்தில் இருக்கும் செவ்வாயால் நல்ல பலன்களை தருவார். முக்கியமாக நாலாம் இடம் என்பது தாய், வீடு, வாகனம், ஆரம்ப கல்வி, இது அனைத்தையும் குறிக்கும் இடம் நாலாம் இடம். அதுவும் அந்த நாலாம் இடத்தில் இருக்கும் செவ்வாய்க்கும் பத்தாம் இடத்திற்கும் சம்பந்தம், தொழில் மேன்மை வருவதற்கும் சம்பந்தம் உண்டு. இதில் நல்ல ஒரு முன்னேற்றம், தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றமும் வெற்றியை அடைய dindigul மாவட்டத்தில் இருக்கும் சின்னாலப்பட்டியில் சுப்பிரமணிய ஆலயத்தில் சதுர்முக முருகர் என்று ஒரு முருகர் இருக்கிறார். அவரை நீங்கள் வழிபட்டு கொண்டு வரும்போது செவ்வாய்க்கிழமை தோறும், அதாவது செவ்வாய்க்கிழமை மாதத்தில் வளர்பிறை செவ்வாய்க்கிழமை என்று செல்லுங்கள். அன்று அபிஷேகம் சிறப்பாக நடக்கிறது. அதில் கலந்து கொண்டு நீங்களும் அபிஷேகத்துக்கு உண்டான கட்டணத்தை செலுத்திவிட்டு அபிஷேகத்தை பார்த்து விட்டு வாருங்கள். கண்டிப்பாக நான்காம் இடத்தில் செவ்வாய் மூலமும் வீடு வாங்குபவர்களுக்கு வீடு, வாகனம் வேண்டுபவர்களுக்கு வாகனம், அதேபோல் கல்வி சம்பந்தமான விஷயங்கள், தொழில் மேன்பன் மேன்மை அடைவதற்கு இது கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். அன்பர்களே, இது ஒரு முறை நீங்கள் போய் செவ்வாய்க்கிழமை அன்று தரிசனம் செய்து விட்டு வாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதே போல் இந்த ஆலயத்தில் நிறைய ஒரு அதிசயமும் நல்ல அற்புதமான விஷயங்கள்லாம் அமைந்திருக்கிறது. அதை பற்றி நான் விரிவாக இன்னொரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். விஸ்வாமித்திரர் தவம் பண்ண ஒரு இடம், இழந்த சக்தியை மீட்டு பெறுவதற்கு விஸ்வாமித்திரர் அந்த இடத்தில் தான் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் விஜயாவதிக்கு சென்றார். அதனால் விஸ்வாமித்திரத்திற்கு அந்த அந்த இடத்தில் ஒரு சிறிய ஒரு சிலை வைத்திருக்கிறார்கள். நல்ல ஒரு அற்புதமான ஆலயம். முக்கியமாக நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலே அவர் நல்லவரோ கெட்டவரோ அந்தந்த லக்னத்திற்கு ஏற்பார் போல் மாறுவார்கள். அது எப்படி இருந்தாலும் நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அந்த நான்காம் இடம் சம்பந்தமான தாய், வீடு, வாகனம், கல்வி, தொழில் பத்தாம் இடத்தை பார்ப்பார். நான்காம் இடத்தில் இருந்தால் பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பார். அது சம்பந்தமான அத்தனையும் தடைகள் நீங்கி வெற்றி அடைய இந்த முருகர் ஆலயத்தை போய் சதுர்முக முருகரை தரிசனம் செய்யுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நன்றி அன்பர்களே. இது போன்ற நல்ல விஷயத்தை பின்பற்ற விஷ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை பின்பற்றுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
Don't forget to like and subscribe our Viswak Astro Vision channel to watch more content.